அஜந்தன் செங்கலடியிலிருந்து வரார். மூன்று வருஷமா வயிற்றுக்குள்ள துடிக்கிறதாம், வயிற்று குத்தி கொண்டிருக்காம் இப்பவும் மற்றது மெலிஞ்சு கொண்டு போறாராம்.
ஷர்ட்டை உயர்த்து. ஜீசஸ். இப்போ என் குத்துதா வயிறு? இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மூன்று வருஷங்கள் இந்த வயிற்றில் இருக்கிற குத்து வலியை நான் கடிந்து கொள்கிறேன். பொல்லாத ஆவியே, உன் கட்டை அவிழ்க்கிறேன். இவன் மேலாக இருக்கிற உன்னுடைய அதிகாரத்தை முறிக்கிறேன். I speak healing now. Leave. பாருங்க, இப்போ இருக்காண்டு இருந்தனோ
இல்லை pastor, இல்லை இல்லை.
இல்லாட்டி உங்களுக்கு ஒரே விளங்கும்.
ஓ, குத்துறது துடிக்கிறது இப்போ ஒரு இது இல்லை.
இப்போ நீங்கள் வரக்குள்ளே இருந்துச்சு.
ஓ.
கரங்களை தட்டி மூன்று வருஷங்கள் கரங்களை தட்டி.